கர்த்தருடைய நாமம் மாத்திரம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்திக்கான தலைப்பு, கர்த்தரிடத்தில் நாம் எப்படி இருந்தால் அவர் நம்மை மாற்றுவார். முதலாவதாக, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு. சங்கீதம் 37:4, 5, 6. நான் ஆண்டவரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? அவருடைய சத்தியத்தை பகிர்வதில், அவருடைய வேதத்தை வாசிப்பதால், அவருடைய வேதத்தை தியானிப்பதால் நாம் என்னோடு இருக்கும் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது நமக்கு கடையில் கிடைப்பதல்ல. ஒருவேளை சாப்பிடுவதால் மகிழ்ச்சி கிடைப்பதில்லை. ஒருவர் நமக்கு நல்லது செய்தால் அல்லது ஒருவருக்கு நாம் நல்லது செய்தால் அதுவே நமக்கு ஒரு மகிழ்ச்சி. நாம் என்ன நினைக்கின்றோம் என்பதை தேவன் நமக்கு அருளி செய்வார். நாம் நினைத்த காரியம் நடக்கும். இரண்டாவதாக, கர்த்தரிடத்தில் ஒப்புவி. நாம் எப்படி கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்பது? இயேசுவுக்கு எல்லாவற்றையும் ஒப்பித்தல். நாம் ஆண்டவரின் கையில் ஒப்புவித்தல். நாம் செய்யும் ஜெபமானது கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். நாம் அவர் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அவரே நாம் நம்ப வேண்டும். அவரே சார்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு செய்வார் என்று நம்ப வேண்டும். அப்படியானால் அவரே அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் அந்த விஷயத்தை அல்லது காரியத்தை எனக்கு நடத்தி வைப்பார். மூன்றாவதாக, என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்டப்பகல் போலவும் விளங்க பண்ணுவார். எப்படி விளங்க பண்ணுவார்? நான் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும். நாம் நன்மை செய்கிற பிள்ளையாக இருக்க வேண்டும். அப்போது நாம் தேவனுடைய பிள்ளையாக மாறுவோம். அப்போது ஆண்டவர் நம்மை மாற்றுவார். பிறருக்கு ஞானமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறரிடத்தில் ஞானமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு நியாயமான காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கர்த்தர் நம்மை மாற்றுவார். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன்.